இன்றைய Serial Review and Analysis ஆனது இருபதாம் தேதி தொடக்கம் இருபத்தொராம் தேதி வரையிலான Serial Review and Analysisகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். ககனுக்கோ மனம் ஆறவில்லை. அவன் எதிர்பார்ப்பிற்கெல்லாம் எதிர்பார்க்காத திருப்பமாக இருந்தது பூமியின் பதில். அவனால் எந்தவிதமான முடிவுகளும் எடுக்க முடியாத நிலையினில் ககன் நின்றாலும் அம்மா சாரதா விட்டபாடாக இல்லை. இறுதியில் அம்மாவை இழுத்துச் சென்றான் ககன். தனிமையில் விடப்பட்டாள் பூமி. அபூர்வாவோ அடியாட்களை அனுப்பினாள் பூமியை கொல்வதற்கு. உண்மையினை விளங்க மாட்டேன் என்று நிற்கும் அபூர்வாவிற்கு எப்படியாவது பூமி செத்தால் சரி என்பதுதான். சரத்சந்திராவின் மேலே உள்ள ஆசையினை விட அவரின் சொத்தின் மேல்தான் அபூர்வாவுக்கு வேணவாயிருந்தது. ஆனால் சோபச்சந்திராவை உயிரோடே நெருப்பினில் எரித்து கொலை செய்தாள் அபூர்வா. ஆனால் நட்சத்திராவோ ககன் பூமியை கல்யாணம் முடித்தால் நான் உங்கள் இருவரையும் எரித்துச் சாம்பலாக்கி விடுவேன் என்று சபதம் போட்டாள். அம்மாவிற்கும் பிள்ளைக்கும் நல்ல ஒற்றுமையுள்ளதனை பார்க்க சந்தோஷமாக இருக்கின்றது அபூர்வாவிற்கு. பூமியை கொல்ல வந்தவர்களிடம் இருந்து காப்பாற்றி வீட்டிற்கு கூட்டி வந்தான் ககன். உன்னில் வெறுப்பென்றால் ஏன் வீட்டிற்கு கூட்டி வந்தான் ககன் என்பது பூமியிடம் சாரதாவின் கேள்வி இருந்தது. பூர்ணா தனது உரிமையினை விட்டு கொடுக்காமல் பூமியை அண்ணி என்று கூப்பிட்டாள். வியப்பினில் பூமி சாரதாவை அத்தை என்று சொல்லு என்றாள். கிருஷ்ண பிரசாத்தை பூமி கூப்பிட்டு அபூர்வா டிஎன்ஏ முடிவினையும் மாற்றுவதற்கு சந்தர்ப்பம் உண்டு என்பதனால் அதனை கண்காணிக்க வேண்டும் என்று கூறுகையில் அதனையும் செரி பொருட்படுத்தான். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. ஜாமீனில் வெளியே வந்த பூமி கோட்டுக்கு வழியினிலே நின்று கொண்டிருந்தாள். அவளை கூட்டிச் செல்வதற்கு யாரும் இல்லை. ஆனால் சாரதா முன்வந்து தனது மருமகளை வீட்டிற்கு கூட்டிச் செல்வதற்காக முனைகையில் ககன் அதனை தடுத்தான். ஏனென்றால் ககனது சிறிய வயதிலிருந்து சரத்சந்திரா தனது குடும்பத்தின் மேலே வைத்திருந்த கொடூரமான முகமானது இன்னமும் அவனது உள்ளத்தில் ஆழமாக பதிந்துள்ளது. இதனால்தான் பூமி ககன் ரொம்ப கலங்கி போயுள்ளான். எங்கே உன்னை நிரந்தரமாக பிரிந்திடுவோனோ என்ற ஏக்கம் அவன் மனதில் ரணமாக வலிக்கின்றது என்றாள் சாரதா. தாய் சாரதா கேட்ட கேள்வியினால் வீம்பிற்கே உணவினை உண்டான் ககன். ஆனால் அவன் மனமோ பூமியை நோக்கி ஏங்கிக் கொண்டிருக்கின்றது என்பது பெத்தவளுக்கு தெரியாதா?
இப்படியே இருந்தவனாய் ஏதோ ஒரு குந்தலில் ககன் வழிக்கிட்டான் பூமியை தேடி. இதுதான் உண்மையான காதல் என்பது. அப்போதுதான் அந்த காதலானது பூமி எங்கு நிற்கின்றாளோ, எங்கு அவளுக்கு ஆபத்தினை எதிர்கொண்டு நிற்கின்றாளோ அந்த இடத்துக்கு அவனை அழைத்துச் சென்றது. பூமி ஒரு பெண், அவளை கொல்வதற்கு எத்தனை அடியாட்கள். அபூர்வாவிற்கு காலம் சரியில்லை போலும். இதனால் தான் அபூர்வா பூமியில் கை வைக்கின்றா. பூமி ககனால் காப்பாற்றப்பட்டாள். ககன் வீட்டிற்கு போவோம் என்று பூமியை கூப்பிட்டான். பூமிக்கும் பிடிவாதம் இருக்குந்தானே. ஏனென்றால் தன்னை கோட்டின் வாசலிலே விட்டுவிட்டு சென்ற ககன் இப்போது ஏன் வந்து தன்னை கூப்பிட வேண்டும் என்பதுதான். ஏன் தன்னில் போக்கிடமில்லாமல் வீதியினிலே நிற்கும் ஒரு பரிதாப பிறவி என்பதனாலா? பூமியும் விட்டபாடாக இல்லை, ககனும் அவளை விட்டுவிட்டு போவதாகவும் இல்லை. கடவுள் இருக்கின்றார் எனக்கு என்பது பூமியின் வாதம். யாரையும் அனுப்புவார் என்பது அவளது ஊகம், நம்பிக்கை. அதுதான் நான் என்று ககன் கூறியும் பூமி ககனுடன் செல்வதாக இல்லை. இழுத்துச் சென்று காரினுள் தள்ளிவிட்டவனாய் லொக்கினை போட்டு இருத்திவிட்டான் பூமியை. குளறுபடி செய்து கொண்டு வந்த பூமியை வீட்டினிலே தனது தாயின் முன்னால் நிறுத்திவிட்டான் ககன். ககனின் அம்மாவிற்கோ தனது மருமகள் பூமி தனது வீட்டிற்கு வந்துவிட்டால், அதாவது அவள் வாழப்போகும் வீட்டிற்கு வந்தாச்சு என்று மிகுந்த மகிழ்ச்சியுடன் கட்டி அணைத்தா பூமியை. பூமி என்னவெல்லாம் சொன்னாலும் அதெல்லாம் சாரதாவின் காதில் விழவில்லை. அவ்வளவு சந்தோஷம் சாரதாவுக்கு. இதைவிட பூர்ணா ஒரு பக்கம் தனது அண்ணி வீட்டிற்கு வந்துவிட்டான்ற சந்தோஷத்தில் துள்ளினா. சாப்பிடாமல் இருந்திருப்பாள் பூமி என்று நினைத்தவளாய் பூமியை சாப்பிடுவதற்கு இழுத்துச் சென்றாள். சாரதாவோ பூமியின் தாயாக உணவூட்டி விட்டா பூமிக்கு. பூமி தனது தகப்பன் சரத்சந்திரா என்று கோர்ட்டில் சொன்னதும் இதனை விரும்பாத அபூர்வா எப்படியாவது இந்த ரிப்போர்ட்டினை மாற்றுவதற்கு முயலலாம் என்று முன்கூட்டியே உணர்ந்து கொண்டாள் பூமி. இதனால் கிருஷ்ண பிரசாத்தினை வரவழைத்தாள் ஒரு பிரத்யேக இடத்திற்கு. விஷயத்தினை சொன்னால் தகப்பனுடன் பூமியை பார்க்க செரியும் வந்தான். ஆனால் செரிக்கோ அபூர்வா மிகவும் கொடூரமானவள் என்பதனை தெரியாதவனாய் தான் இனி அவவின் நடவடிக்கைகளை பார்த்து கொள்வேன் என்று பூமிக்கும் தனது தகப்பனுக்கும் சொன்னான். அதற்கிடையில் அபூர்வா டிஎன்ஏ சோதனை நிலையத்துக்கு போய் அதன் முடிவினை அறிந்து கொண்டாள். இது அவளுக்கு பிடிக்காத செய்தியாகும். எனவே அந்த உயர் அதிகாரியை பணத்தினால் வாங்க வழிக்கிடுவாளா அல்லது அவருக்கு உயிர் பயத்தினை காட்டுவாளா? இதனை அறிவதற்கு செரி அபூர்வாவை பின்தொடர்வானா? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனல் Analysisஇனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.